Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்நாக்ஸை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹெல்த்தியான snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரெண்டு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு வந்து அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக எடுத்திருக்கேன். இது அரைச்ச ஒரு நாள் மாவுங்க. இப்போ இந்த மாவில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். இந்த பச்சரிசி மாவு எதுக்காக சேர்க்குறதுனா இந்த மாவில் இருக்க புளிப்பு தன்மையை கம்மி பண்ணி கொடுக்கும். அதோட மாவு நல்லா திக்னஸாகவும் இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால சேர்க்குறேங்க. இப்போ இதில் தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு அஞ்சாறு சீல் தேங்காவை பொடியாக கட் பண்ணிட்டு நல்லா நெய்யில் ப்ரௌனாக வறுத்து சேர்த்துருக்கேங்க. இந்த தேங்காய் சீலுக்கு பதிலாக நீங்கள் பாதாம் முந்திரி திராட்சை கூட வறுத்துட்டு சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். மாவு எடுத்த கப்பாலே சேர்க்குறேங்க. சர்க்கரையோட பொடி பண்ண ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது உப்பு போட்ட மாவுன்றதுனால நான் உப்பு சேர்க்கலைங்க. ஒருவேளை நீங்கள் உப்பு போட மாவாக இருந்துச்சுன்னா ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மாவு இந்த பக்குவத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கு. எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நம்ம கரண்டிகளால் சின்ன சின்ன மாவாக எடுத்து ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைஸில் ஊற்றிக்கிங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பணியார சட்டியில் கூட நம்ம இது போல் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பணியார சட்டியில் வேக வைக்கும்போது அதிகம் எண்ணெய் தேவைப்படாது. இப்போ இது ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுடலாங்க. இப்போ திருப்பி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வேக விடலாம். இப்போ நல்லா ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இது போல் கோல்டன் ப்ரௌனாக வரணுங்க. நம்ம நாட்டு சக்கரை சத்துனால நல்லா கலர் கொடுக்கும். எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு பேட்சு நம்ம ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வீட்டில் இட்லி மாவு இருந்துச்சுன்னா மழைக்கு நல்லா சூடாக இதமாக இது போல் ஸ்நாக்ஸ் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம முழுக்க முழுக்க இதில் சத்தான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் செய்து பாருங்கள். நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் பன்னு மாதிரி இருக்குங்க. அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.